குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாம யோகம் பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை அர்ச்சனம், பின்பு வஜ்ரம். கரணம் மாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை தான் சித்த யோகம் இருக்கு. அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகார வெள்ளம், சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் அசுனி பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. இன்னைக்கு காலையில் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் நாளை அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை இன்று முழுவதும் உங்களுக்கு அஷ்டமி திதி இருக்கு. அதுவும் தேய்பிறை அஷ்டமி. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருவது மிக சிறப்பு. ஏன் ஞாயிற்றுக்கிழமையில வருவது மிக சிறப்பு? சூரியனுடைய ஒரு நாள், சூரியனுடைய ஒரு நாளாக இருந்தாலும் இன்றைய தினம் மகேஸ்வர அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது. மகேஸ்வர அஷ்டமினா என்ன? நம்மளுடைய சிவபெருமானுடைய அஷ்டமி, காலா அஷ்டமி, பானு சப்தமி, அதே மாதிரி பராத்பர குரு ஆராதனை இன்னைக்கு. அதே போல் இன்றைய தினம் சுபத்தை இன்னைக்கு விளக்க வேண்டும். சுபமான எந்த ஒரு செயலையும் இன்னைக்கு செய்யக்கூடாது. சுபம் விளக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு மகேஸ்வர அஷ்டமி அப்படின்றதுனால சிவபெருமானுடைய ஒரு அஷ்டமி அப்படின்னு சொல்லலாம். சூரியனுக்கு உரியதும் சொல்லலாம் இன்னைக்கு. சரி, கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வைநாசிக நட்சத்திரம் வதைத்தாரை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அதில் ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்ன நட்சத்திரம் வதைத்தாரையாக வருகிறது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துருவோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவானும். சரி, இன்றைய தினம் அஷ்டமியை நல்லா எல்லோரும் தேங்காய், பூசணிக்காய், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு இன்னைக்கு பைரவரை வழிபாடு செய்தால் அது தீரும். அதாவது திருமணம் ஆகாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, முந்திரி, அந்த முந்திரியை மாலையாக கோத்து பைரவருக்கு போட்டு அர்ச்சனை செய்து வந்தால் தேங்காயில் தீபம் போடணும். ஏன்னா எல்லாமே சுக்கிரனுடையது. அதனால் அதில் செய்தால் நிச்சயமாக திருமணம். குழந்தை பாக்கியம் உள்ளவர்கள் பைரவருக்கு பைரவருடைய அர்ச்சனை, அந்த அர்ச்சனை செய்து அதே போல் பைரவருக்கு புனுகு சாத்தி, யாருக்கும் இது தெரியாது, இதில் ஒரு பெரிய சூட்சமம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த புனுகு வாங்கி அவருடைய நெற்றிலையும் வயிற்றிலையும் வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை போய் கொண்டு வந்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இது நான் வசியன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வசியன்னு சொன்னால் நிறைய பேர் தேவையில்லாமல் பண்ணிடுவாங்க. அதனால் நன்மைகள் நடக்கும். ஏன்னா பைரவருடைய அந்த புனுகு, ஆனால் ஒரிஜினல் புனுகாக இருக்கணும். இந்த முப்பது ரூபா நாற்பது ரூபா புனுகுலாம் கிடையாது. முந்நூறுரூவா ஆயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும் அந்த ஒரிஜினல் புனுகு. பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட விற்கிறாங்க அந்த புனுகு. அந்த ஒரிஜினல் புனுகு வாங்கிட்டு வந்து அதை பைரவருக்கு நெற்றியிலையும் வயிற்றிலையும் சாத்தி மறுநாள் காலையில் போயிட்டு அலங்காரத்தை கலைக்கிறதுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் பத்திரமா வச்சு தினந்தோறும் அதை நெற்றியில் வச்சு அது மேலே சந்தனம் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா போகிற காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். இது ஒரு சூட்சுமமான ஒரு பரிகாரம், முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க. சரி, இப்பொழுது வதைத்தாரையை பற்றி நம்ம பார்க்கலாம். வைநாசிக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் தான் வைநாசிக நட்சத்திரம். ரோகிணிக்கு எந்த நட்சத்திரம் வருகிறது அப்படின்னு பார்த்தால் பூரட்டாதி. பூரட்டாதி குரு தானே, ரோகிணி சந்திரன் தானே, குருச்சந்திர யோகம் தானே ஏற்படணும். ஆனால் இந்த பூரட்டாதி அப்படின்னு சொல்லும்போது குருவுடைய நட்சத்திரமாக வர்றதுனால இது என்னெல்லாம் செய்யனா பண விஷயத்தை தடை பண்ணும். பணம் வருகின்ற பணம். அதே போல இந்த பிள்ளைகளால் அனுகூலம் அவ்வளவா இருக்காது. பிள்ளைகளாலன்னா ஆண் பிள்ளைகளால் அனுகூலம் இருக்காது. ஏன்னா பூரட்டாதினா குரு, குருனா புத்திரக்காரகன் சொல்லலாம், வருமானம் சொல்லலாம், நமக்கு சொல்லி கொடுக்குற வாத்தியாரையும் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் நல்லது நடக்குமானா நடக்காது. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் ரீதியாக வாயு தொல்லை, கேஸ் ட்ரபிள், அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் இவங்களுக்கு வரும். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நிறைய காரகத்துவம் இருக்குது. இதெல்லாம் நடக்காமல் நமக்கு நல்லபடியாக எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையில், சென்னை அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருவாச்சூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த திருவாச்சூரில் வந்து மதுரகாளி அம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த மதுரகாளி அம்மன் கோவிலில் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், ஒரு அர்ச்சனை பண்ணி. சரி, தீபம் எத்தனை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதினா குரு அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு தசை எத்தனை வருட காலம்? பதினாறு வருட காலம். ரோகிணி அப்படின்னும் போது சந்திரன், சந்திரன்னா என்ன? பத்து வருட காலம் திசை. அப்போ பதினாறும் பத்தும் இருபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஆறு தீபம் பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தால் இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளியே வரலாம். நமக்கு முதல்ல தேவை வருமானம் இல்லைங்களா, உடல் ஆரோக்கியம், அதுக்கு அடுத்தது பிள்ளைகளால் அனுகூலம், இது அத்தனையும் கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். திருவாச்சூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, மதுரகாளி அம்மன் கோவில்னு இருக்குது, பெரம்பலூர் அப்படின்னு சொல்கின்ற ஒரு இடத்துல அங்கே போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்திருங்க. இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால மிக கவனமாக இருக்கணும். அதுவும் பரணி நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிதானத்தை கடைபிடிங்க. கடன் சார்ந்த விஷயத்தில் பொறுமை தேவை. புதிய தொழில்நுட்ப கருவிகளில் விரயங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதளவில் குழப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் நிதானத்தோடு புரிந்து இன்னைக்கு நடந்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. அதே மாதிரி செல்ஃபி எடுத்து, செல்ஃபினா கோணல் மாணலாக எடுத்து கொஞ்ச நேரம் செல்ஃபோனில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஹவர் கழித்து அதை நீங்கள் டெலீட் பண்ணிவிடுங்க. அன்றைய தினம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்கார் பொறுமை தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உடல் தோற்ற பொலிவு மேம்படும். மனதில் ஒரு புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். தன வரவுகள் மூலம் சேமிப்பு உண்டாகும். பொது காரியங்கள் ஒத்துழைப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நன்மைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைதியாக இன்னைக்கு எல்லா விதத்திலும் பொறுமையாக போயிடுங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்கார் சேமிப்பு உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். சிந்தனைகளை தெளிவு ஏற்படும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் பிறக்க உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் விலகும். புனர்பூச நட்சத்திரக்காரர் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். எழுத்து துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். நிர்வாகத்துறையில சிந்தித்து செயல்படுங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சேவை துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. தேவையற்ற செயல்பாட்டில் தலையிடாதீங்க. முதலீடு செய்யும் போது கவனமாக முதலீடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்டம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். பூசம் நட்சத்திரம் நல்ல முடிவு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மூத்த உடன் பிறப்புகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். தன வரவுகள் ஏற்ற இறக்கமான சூழலாம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் உண்டாக எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். புதிய விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீங்க. உங்க செயல்பாட்டில் வேகம் ஏற்படும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஆர்வம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர் வேகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உயர் அதிகாரியிடம் பொறுமை தேவை. உங்கள் திறமைக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் தாமதமாக கிடைக்கும். ஆடம்பரமான விஷயத்தில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். தடைப்பட்ட சில தன வரவுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு தேர்ச்சி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் ஆறாமன், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. சுவாதி நட்சத்திர புதிய ஆர்வம் ஏற்படும். விசாகம் நட்சத்திர நெருக்கடிகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களால் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயத்துல பொறுமை தேவை. முன் கோபமின்றி செயல்படுவதால் மண் நன்மதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லா விஷயத்திலும் கவனம் மிக அவசியம்.
அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் மதிப்பு மரியாதை உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, புதிய நபர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது மிக நல்லது. இன்னைக்கு விரயமும் ஆகும், வரவும் இருக்கும். விரயம் அதிகமாக அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தொழிலில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கல்வி தொடர்பான பணியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். இன்றைய நாள் எதை செய்தாலும் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி நிதானத்தோடு செய்யுங்கள். மிக சிறப்பாக இருக்கும். அன்பை இன்னைக்கு காட்டுங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் மன தெளிவு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். வழக்கு தொடர்பான விஷயத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உயர் அதிகாரிகள்லாம் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வெளிநாடு தொடர்பான வர்த்தகத்தில் மேன்மை ஏற்படும். புதிய முயற்சியில இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விளையாட்டு தொடர்பான விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். உடல்ல இருந்து வந்த சோர்வு, அசதி இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாகும். லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய அனுபவம் ஏற்படும். அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் லாபம் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். முயற்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர் லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். போட்டியில வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் பரிவு வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.